Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் சூரிய ஒளியின் இருபது பெயர்கள் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். நாரத முனிவர் கிருஷ்ணனின் புத்திரனான சாம்பனுக்கு பின்வருமாறு கூறுகிறார். சூரியனின் இந்த கிரணங்கள் எப்படி வியாபித்திருக்கின்றன என்பதை கூறுகிறேன் கேள். ஹேதி, கிரணம், கோ, ரஷ்மி, கபஸ்தி, அபிஷு, வன, உஸ்ர, கிரீனி, மரீச்சி, நாடி, தீதிதி, சாத்திய, மயூக, பானு, அம்சு, சப்தர்ஷிகள், சுபர்ண, சக்கர, பாத என இருபது பெயர்களுடன் சூரியனின் பிரபைகள் பிரகாசிக்கின்றன. இவைகளுக்கு வந்தன, வந்திய முதலிய பெயர்கள் தனித்தனியாகவும் இருக்கின்றன. சூரியனது ஆயிரம் கிரணங்கள் குளிர், மழை, வெப்பம் இவைகளை உண்டு பண்ணுகின்றன. இவைகளில் நானூறு நாடிகள் மழை பொழிகின்றன. அந்த கிரணங்களது உருவம் நமது மனதால் கூட நினைக்க முடியாதது. வந்தனா, மேத்யா, காத்தனா, கேத்தனா, அமிர்தா முதலிய பெயருள்ள கிரணங்கள் மழையை உண்டு பண்ணுகின்றன. முப்பது கிரணங்கள் பனியை உருவாக்குகின்றன. மற்றவை சந்திரா என்ற பெயருள்ளவை. இவை அனைத்தும் தங்கத்தின் நிறத்தை உடையவை. பனிக்கு காரணமான ரஷ்மிகள் ஹலாதினி எனப்படும். சூரிய ரஷ்மிகள் அனைத்தும் பொதுவாக தேவர்களையும் பித்ருக்களையும் மனிதர்களையும் காத்து வருகின்றன. ஓஷதிகள் எனும் மருந்துகள் மூலமாக மனிதர்களையும் ஸ்வதா என்பதால் பித்ருக்களையும் அமிர்தத்தினால் அமரர்களையும் சந்தோஷப்படுத்துகின்றன. வசந்த ருத்துவிலும் கிரீஷ்ம ருத்துவிலும் முன்னூறு கிரணங்கள் பிரகாசிக்கின்றன. சரத் ருத்துவிலும் வர்ஷா காலத்திலும் நானூறு கிரணங்கள் வேலை செய்கின்றன. ஹேமந்த ருத்துவிலும் சிசிர ருத்துவிலும் முன்னூறு கிரணங்கள் பணியாற்றுகின்றன. ஓஷதிகளில் பலத்தை தந்து அதனாலும் மனிதர்களை போஷிக்கிறார் சூரிய பகவான். ஸ்வதா என்பதில் சூத்தி என்ற அம்சத்தை தந்து பித்ருக்களை போஷிக்கிறார். அமிர்தத்தால் தேவர்களை காப்பாற்றுகிறார். ஒரு காலத்தில் அக்னியாகவும் ஒரு காலத்தில் பனிரெண்டு சூரியனாகவும் இருந்து மூன்று உலகத்தையும் ஒளிமயமாக்குகிறான் நமது தேவ சிரேஷ்டமான சூரிய பகவான். இவரே பிரம்மா, இவரே விஷ்ணு, இவரே ருத்ரன். ரிக்கும் யஜசும் சாமாவும் சூரியனே. உதய காலத்தின் போது ரிக்வேதத்தால் பிரகாசிக்கிறான். மத்தியான காலத்தில் யஜுசினால் விளங்குகிறான். சாயம் காலத்தில் சாமவேதத்தால் மறைகிறான். இவன் தேஜோராசி, பிரகாசம் உள்ளவன். எல்லா உலகத்தையும் ஒளிமயமாக்குவதுடன் வீட்டின் நடுவில் ஏற்றிய தீபம் போல் நாலு பக்கங்களிலும் மேலும் கீழும் பிரகாசிக்கிறான். அருகிலும் கீழும் மேலும் உள்ள இருளை கிரணங்கள் அகற்றுகின்றன. சூரியன் சர்வ கிரகங்களுக்கும் பதியாக இருக்கிறான். சூரியனின் கிரணங்களே நட்சத்திரங்களையும் பிரதிஷ்டை செய்கின்றன. கிழக்கே உள்ள கிரணங்களில் ஏழு ஏழு கிரகங்களை படைத்தன. உதன்வசு, சுஷும்ன, ஹரிகேஷ, விஸ்வகர்ம, விஸ்வவியாசா, சோம்ய, சுரத என அவைகளின் பெயர். இவைகளில் சுஷும்ன என்ற ரஷ்மிதான் சந்திரனுக்கு அமிர்த கலையை அளித்து அவனை விருத்தி செய்கிறது. சந்திர என்ற சொல்லுக்கு வெண்மையானவன், அமிர்தன், சீதன், பிரகாசமானவன், மகிழ்ச்சியூட்டுபவன் என பல பொருள்கள் உண்டு. சம்யத் வசு என்ற கிரணம் அங்காரகனை தோற்றி வைத்தது. விஸ்வகர்மா என்பது புதனை போஷிக்கின்றது. உதாவசு எனும் கிரணம் குருவை ஈன்றது. விஸ்வவியசா என்பது சுக்கிர கிரகத்திற்கு காரணமானது. ஸ்வராட் என்பது சனைஸ்வரனுக்கு காரணமானது. ஹரிகேஷ என்பது நட்சத்திரங்களுக்கு காரணமானது. க்ஷீணமாவதில்லை என்ற காரணத்தால் நட்சத்திரம் என பெயர் உண்டாயிற்று. சூரியன் இல்லாமல் அவைகளுக்கு க்ஷத்திரம் எனும் பலமில்லை. ஆதலாலும் நட்சத்திரம் எனப்படும். இவ்வுலகில் புண்ணியம் செய்பவர்களை மறு உலகிற்கு அழைத்துச் செல்வதால் தாரக என்றும் பெயர். பிருஷ்டிபதி என்ற கிரணம் எல்லா உலகத்தையும் பிழைத்திருக்கும்படி செய்கிறது. சூரிய ஒளியின் இருபது பெயர்களோடு ஏழாம் அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. தொடர்வது எட்டாம் அத்தியாயம். சர்வவியாபியான சூரியனை பற்றி நாரதர் கூறுகிறார். யதுநந்தன, மூவுலகும் ஆதித்யனையே காரணமாக கொண்டது. சுரர், அசுரர், ரிஷிகள், பிராமணர் ஆகிய அனைவரும் சூரியனிடமிருந்தே உண்டானார்கள். அவர் சர்வாத்மா, சர்வலோகேஷன், தேவதேவன், பிரஜாபதி, மூன்று உலகத்திற்கும் சிறந்த தேவன். அக்னியில் ஹோமம் செய்த வஸ்து ஆதித்யனை அடைகிறது. ஆதித்யனிடமிருந்து மழை, மழையால் அன்னம் உண்டாகிறது. அன்னத்தால் பிரஜைகள் விருத்தியாகிறார்கள்.
சூரியனிடமிருந்தே உண்டாகி உலகம் அவரிடமே லயமாகிறது. தியானம் செய்பவர்களிடம் தியானமாகவும் முக்தி பெற்றவர்களிடம் முக்தியாகவும் இருக்கிறார். க்ஷணம், முகூர்த்தம், பகல், இரவு, பக்ஷம், மாசம், ருத்து, வருஷம், யுகம் ஆகிய காலமெல்லாம் அவரிடமிருந்தே உண்டாகிறது. காலத்திற்கு சூரியன் காரணமாவார். அந்த காலம் இல்லாமல் அக்னிஹோத்திரமில்லை, யாக யஜ்ஞமில்லை. ரித்துவின் பரிணாமத்தால் செடி கொடிகள், காய்கனிகள், பயிர் பச்சைகள் உண்டாகின்றன. அவைகள் இல்லையேல் உலகில் விவகாரம் ஏது? பூமியில் வசிப்போரும் விண்ணில் வசிப்பவரும் சூரியன் இல்லாமல் ஒரு காரியமும் செய்ய முடியாது. பூமியில் உள்ள நீரை இழுத்து வெயிலால் காய்ச்சி மறுபடி பன்மடங்கு மழையாகத் தருகிறார் சூரிய பகவான். மழையில்லையேல் சூரியனுக்கு பிரகாசமில்லை, அவருக்கு சந்தோஷமில்லை. தண்ணீரினால் தான் சூரியன் எல்லா காரியங்களையும் செய்கிறார். வசந்த ருத்துவில் சூரியன் பொன்னிறமாகவும், கிரீஷ்மத்தில் சம்பக புஷ்ப வர்ணமாகவும், வருஷ ருத்துவில் வெளுப்பாகவும், சரத் ருத்துவில் பாண்டு வர்ணமாகவும், ஹேமந்த ருத்துவில் தாமிர வர்ணமாகவும், சிசிர ருத்துவில் சிவப்பு வர்ணமாகவும் இருக்கிறார். இந்த நிறங்களையெல்லாம் கொண்டு ஆதித்யன் உலகத்திற்கு நன்மைகளை செய்கிறார். நாரதர் கூறும் இந்த வாக்கியங்களுடன் எட்டாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்வில் சூரியனது சாமானிய விசேஷ நாமங்கள் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஏழாவது அத்தியாயத்தின் நிறைவு பாகத்தையும் எட்டாவது அத்தியாயத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.